om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தி சொல்றதுக்காக தான் இந்த murugan உன் வீட்டு வாசல்ல நிக்கிறேன். நீ இப்போ உன் குடும்பத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நினைச்சு சில கேள்விகளோடும் குழப்பங்களோடும் தயக்கத்தோடும் இருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா நிச்சயமாக நான் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். நீ நல்லா வாழணும், நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக தான் உன்னை பெத்தவங்க உன்கிட்ட கொஞ்சம் கண்டிப்போட நடந்துக்கிட்டாங்க. பருவ வயது வரும்போது உன் பெற்றோர்கள் உன்னை திட்டியதும் குறை சொன்னதும் உன்னை திருத்தியதும் உனக்கு கசப்பாகவும் கவலையாகவும் இருந்துச்சு. ஆனா அதுதானே இப்போது உனக்குன்னு ஒரு குடும்பத்தை கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுக்கும் சரியான முறையில வழி நடத்துறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. அந்த தெய்வமே தான் உனக்கு தாயும் தந்தையுமாய் வந்திருக்கிறாங்கன்றது இப்போ உன் மனசுக்குள்ள தோணுது தானே. இந்த முருகப்பெருமான் எப்பவுமே உனக்கு அப்படிதான் நல்லதை சொல்றேன். சில நேரங்கள்ல நான் சொல்லக்கூடிய விஷயம் உனக்கு மன வருத்தத்தை தரலாம். ஆனா எதுவுமே சொல்லும் போது தெரியாது, அனுபவிக்கும் போதுதான் தெரியுது. எப்பவுமே நான் எதை சொன்னாலும் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்குன்றத புரிஞ்சு நடந்துக்கோ. இந்த முருகப்பெருமானை விடாப்பிடியாக பிடிச்சுக்கிட்டீனா உனக்கு மனக்குழப்பம் வராது என் செல்வமே. உன்னை சோதிச்சேன், உன்னை கஷ்டப்படுத்தினேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். பெத்தவங்க எப்படி பிள்ளைகளை கண்டிப்பா ஒழுக்கமா வளர்த்து ஆளாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே போலதான் இந்த முருகப்பெருமானும் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து சிறப்பா வாழ வைக்கணும்னு நினைச்சு உனக்கான தகுதிகளையும் திறமைகளையும் அனுபவத்தையும் கொடுக்கணும்னு நினைச்சு சில சோதனைகளை கொடுத்தேன். ஆனா மனம் தளங்காதே, தளராதே என் தங்கமே. எல்லாமே இந்த அப்பாவின் லீலைகள் தாங்கிறத உணர்ந்துகிட்டு அமைதியாக இரு. ஒரு பேப்பரை வச்சு நீ அதுல ஏதாவது தப்பா எழுதிட்டாலுமே கூட, பேனா தப்பா எழுதுனுச்சு நீ தப்பா எழுதினாலும் கூட அந்த காகிதத்தை தானே கிழிச்சு போடுறாங்க. அப்படிதான் ஒரு சிலர் தப்பு பண்ணுவாங்க. ஆனா இன்னொருத்தர் அந்த பழியை போட்டுட்டு அவன்தான் எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உன் வீட்லயே நீ பார்த்திருப்ப, உன்னை பெத்தவங்களோ அல்லது உன் கூட உள்ளவங்களோ ஏதாவது கீழே கொட்டிட்டாங்க அல்லது ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கு நீ தான் காரணம்னு உன் மேல பழிய போட்டிருப்பாங்க தானே. அந்த சின்ன விஷயம்தான் இப்போ இந்த உலகத்தில் பெரிய விஷயமா நடக்குது. எல்லா மனிதர்களும் தான் செஞ்ச தவறை மறைக்கிறதுக்காகவும் வெளியே தெரியாம இருக்கிறதுக்காகவும் அடுத்தவன் மேல பழிய போட்டுட்டு தப்பிச்சுக்கிறாங்க. உன் மீதும் அப்படி பழிபாவம் வந்தா உன்னை யாராவது தப்பா சொன்னா அதை நினைச்சு நீ கவலை அடையாதே. உனது வாழ்க்கை பயணம் ஒருபோதும் முடிவடையாது. உனக்குன்னு ஒரு புது அத்தியாயத்தை தொடங்க போறேன். நீ தனித்து நின்றாலும் தைரியமாக துணிந்து நில் என் செல்வமே.
எந்த கஷ்டமோ கவலையோ இனி உன்னை எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா உனக்காக இந்த திருச்செந்தூர் murugan நான் இருக்கேன். உன்னை வேணாம்னு நினைச்சவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன். சீக்கிரமே உனக்கான நல்ல வேலையும் நல்ல மாற்றமும் உண்டாகும். நம்பிக்கையோட இரு என் பிள்ளையே. நீ பட்ட வேதனைகளும் உன் கவலைகளும் கஷ்டமும் எல்லாம் எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. உனக்கான சரியான நேரத்துல உனக்கு என்ன வேணுமோ அதை நான் தர்றேன். அதுவரை காத்திரு என் செல்வமே. உனக்குள்ள குழப்பமே வேண்டாம். பணம் இருக்கிறவனுக்கு காசு பணம் மட்டும்தான் துணைன்னு நினைப்பான். மக்கள் செல்வாக்கு இருக்கிறவங்களுக்கு மக்கள் தான் துணை. ஆனா எதுவுமே இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டவன் முருகப்பெருமான் நானே உனக்கு துணையாக வந்து நிப்பேன்னு தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லையே நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாது என் செல்வமே. நியாயமும் நேர்மையும் உன்கிட்ட இருக்கும் வரை உண்மையானவர்கள் உன்னை தேடி வருவாங்க. போலியான மனிதர்களும் பொய்யான மனிதர்களும் தான் உன்னை விட்டு விலகி போவாங்க. நீ யாரை நினைச்சும் எதை நினைச்சும் கலங்க வேணாம். ஏன்னா உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே இப்போ முடிஞ்சு போச்சு. உனக்காக உன்னை தேடி நான் வந்து விட்டேன் என் செல்வமே. உனக்கு எது எப்போ வேணும்னாலும் அதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்த ஒண்ணு, ஆசைப்பட்ட ஒண்ணு உனக்கு கிடைக்காம போயிடுச்சே நினைச்சு வருந்தாத. அனைத்தையும் சீக்கிரமே உன் கைகள்ல நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உனக்கு நான் உதவி செய்வேன். சங்கடமான நேரங்களும் கஷ்டமான நேரங்களும் மனித வாழ்க்கையில வரதான் செய்யும். ஆனா அப்படி சங்கடமான நேரங்களில் ஒரு நொடி என்ன நினைச்சாலே நான் நிச்சயமாக உன்னை தேடி வருவேன். என் வரவால் உன் வாழ்க்கை அழகாக மாறுவேன் செல்வமே. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சா வறுமையில் கூட கவலை தெரியாது. நல்ல வாழ்க்கை துணை அமையலட்டி வசதி இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்காது. இப்படி உன் வாழ்க்கையில கஷ்டம் எதுவுமே வந்துடக்கூடாதுன்னு தான் கவலைகளை போக்கி களிப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கைய உனக்கு கொடுக்கணும்னு ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தேன். இனி வரும் காலங்கள்ல நீ விரும்பியது கிடைக்கும். நீ நினைச்சதும் நிச்சயமாக நடக்கும். நீயே வியக்கும் வகையில் கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கைய உனக்கு அமைச்சு தருவேன். இந்த முருகப்பெருமானை பார்த்த இந்த நொடியிலிருந்தே உன் மனசுல இருக்க சோகங்கள் எல்லாம் குறைஞ்சு மறைஞ்சு போகும். நானும் என் வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் வருந்துற? போனது போகட்டும், எதை பத்தியும் கவலைப்படாத. உனக்கான உயர்ந்த ஒன்று உனக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு. அதை பெறுவதற்கு தயாராக இரு. நீ உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே.
பக்தர்கள் அஞ்சாமல் வரம் கேட்கக்கூடிய ஒரே கடவுள் இந்த முருகப்பெருமான் தான். நான் எப்போதுமே எல்லாருக்கும் செல்ல பிள்ளை. யார் எதை இழந்தாலும் என்னை நோக்கி வந்தாலே போதும். எல்லாம் இழந்த பிறகும் கூட என் மேல நம்பிக்கை வச்சிருக்கவங்களுக்கு நான் எப்போதுமே துணையாக இருப்பேன். நீ வருந்தவோ கவலைப்படவோ பயப்படவோ அவசியமே இல்லை. நம்பிக்கையோட கேளு, பொறுமையாக காத்திரு. நீ கேட்டது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. அது மட்டும் அல்ல, நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களையெல்லாம் உனக்கு கொடுத்து அது நிலையாக நிரந்தரமாக உன்னிடையே தங்கும்படியும் நான் செய்வேன். நான் நினைக்காம எதுவுமே யார் வாழ்க்கையிலும் நடக்காது. என்னை நாடாமல் எதுவும் உனக்கு கிடைக்கவும் செய்யாது. முயற்சி மட்டும்தான் உன்னுடையது. ஆனா முடிவு இந்த முருகப்பெருமானுடையதுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. நிச்சயமாக நீ முயற்சி செய்த எல்லா விஷயங்களிலும் உனக்கான சந்தோஷங்கள் வந்து சேரும். அதாவது நீ சந்தோஷம் அடையக்கூடிய வகையில உன் முயற்சிகளுக்கான முன்னேற்றத்தை நான் தருவேன். இனிமே சகல நலமும் வளமும் பெற்று நீ சிறப்பாக வாழுவாய் என் செல்வமே. இந்த மலை மீது ஏறி நிற்கும் முருகனை நம்பி வணங்கிய உன் வாழ்க்கையில நீயும் நிச்சயமாக வெற்றி பாதையில் ஏறி வருவாய். இந்த மலை எவ்வளவு உயரமோ அந்த அளவுக்கு நீ உச்சத்தை தொடதான் போற. மலைகளில் குடிகொண்டிருக்கும் இந்த முருகப்பெருமான் மலையளவுக்கு பெருசா இருக்கிற உன் கஷ்டத்தை கடுகளவாக போக்கி மலையளவுக்கு உனக்கான முன்னேற்றத்தை தருவேன். எதுவா இருந்தாலும் செய்ய முடியும்னு நீ முழுசா நம்பு. ஒரு விஷயத்தை செய்ய முடியும்னு நீ முழுவதுமாய் நம்பும் போதுதானே உன் மனசு அதை செஞ்சு முடிக்கக்கூடிய வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தை நல்லபடியா நடத்தி முடிக்க முடியும்ன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருந்தாலே அதை வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். இந்த நொடி முதல் உன் வாழ்வில் பல திடீர் மாற்றங்கள் வரும். நீ கோடி கோடியாய் சந்தோஷத்தை அதிகமா பார்க்க போற. மிகப்பெரிய வெற்றியும் உன்னை தேடி வரும் என் செல்வமே. உன்னை ஏமாத்தினவன் தான் ரொம்ப ஏழையா ஆக போறான். அவன் உன்னை விட மிகவும் மோசமான வறுமை நிலைக்கு உட்பட்டு கஷ்டத்தோட கண்ணீர் சிந்தி கையேந்தி நிக்கதான் போறான். எல்லாமே சீக்கிரம் மாறும். நீ கவலை கொள்ளாதே. என் அன்பு பிள்ளையான உன்னை ஏமாத்திட்டு ஒருத்தன் நிம்மதியாக வாழ்வதற்கு நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. எப்போதுமே தனித்தன்மையோட தன்னம்பிக்கையோட பக்தியோட பரிபூரண நம்பிக்கையோட நீ இரு. என் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு பரிபூரணமாக இருக்கும். கூட்டத்துல நிக்கிறது ரொம்ப சுலபம், தனியாக நிற்பது தானே கடினம். தனித்தன்மையோட தனித்து தைரியமாக நில். நூறு முறை நீ மனசுடைஞ்சு போனாலும் ஆயிரம் முறை மறுபடியும் நான் உன்னை உருவாக்குவேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் உனக்கும் நான் தருவேன் என் தங்கமே.
நிச்சயமாக நீ ஜெயிக்க தான் போற. உன் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நீ போற இடமெல்லாம் உனக்கு துணையாக நான் இருப்பேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு தானே நினச்சிக்கிட்டு இருந்த. ஆனா அது நடக்குமா நடக்காதான்ற குழப்பம் உனக்குள்ள இருந்தது. இப்போது அனைத்தையும் நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். கோபமும் பேராசையும் காமமும் தவறான எண்ணங்களும் அகங்காரமும் பொறாமையும் இந்த ஆறு எதிரிகளும் உன்னை நெருங்காம நீ கவனமாக இரு. பேரானந்தத்தை நீ அடைவதற்கு உனக்கு எல்லா வழிகளையும் நான் வழிகாட்டுறேன். நீ முன்னேறுவதற்கும் ஜெயிப்பதற்கும் உனக்கு உதவியாக நான் இருப்பேன். எல்லாமே நிச்சயம் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லதாக நடக்கும் என் செல்வமே. யார் உனக்கு உதவி செஞ்சாலும் அவங்கள மறக்காத. யார் உன்னை நேசித்தாலும் நீ ஒருபோதும் அவர்களை வெறுக்காதே. உனக்காக உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருந்து நீ நினைச்ச விஷயங்களை நல்லபடியாக உனக்கு நடத்தி முடிப்பேன்.